அப்போ காலைல ஒரு வாட்டி அதை டெலகாஸ்ட் பண்ணி, அது வந்து மறுபடியும் நைட்டு ஒரு வாட்டி டெலகாஸ்ட் பண்ணுறோன்னு அப்படின்னு போட்டு அங்கேயும் டிஆர்பி ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஃபினாலேக்கு கூப்பிட்டு அங்கேயுமே வந்து இந்த விஜய் சேதுபதி ரொம்ப நியாயம் பேசுகிற மாதிரி என்னோட எவ்வளோ ஃபீல் ஆச்சு தெரியுமா கொடுக்கும்போது அப்படி இப்படின்னு சொல்லி, ஆமத்தம் கொடுத்தது சரிதான், ஏன்னா நீங்கள் சரியாக ஆடலை, நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டீங்க. அவன் சபரி சொன்ன மாதிரி தான் அவன் வந்து திவாகர் கேட்கும்போது அந்த பொண்ணு சென்ட் ஆஃப் பண்ண கூட யாரும் போகலைல்ல அப்படின்னு சொல்லி வெளில போகும்போது கூட யாரும் போகலைன்னு அவன் பண்ண வேலை அப்படின்ற போது அதே தான் வந்து விஜய் சேதுபதியும் பண்ணான். ஆனால் அவன் டீசெண்டாக ஹோஸ்ட்டுங்கிற போர்வையில் பண்ணான். அவன் சபரி அப்பட்டமாக ஒத்துக்கிட்டா அப்படின்னும் போது எனக்குமே கஷ்டமாக தான் இருந்தது. எவ்வளோ கஷ்டம் இருந்து தெரியுமா உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் அப்படின்னாக்கா அவ்வளோ ஃபீல் பண்ணவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இல்லை அதை டெலகாஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விஜய் டிவி எதை டெலகாஸ்ட் பண்ணணும், எதை கட் பண்ணணும், இல்லை இப்படி ஒரு டாஸ்க் வச்சா என்ன மாதிரி அதுக்கான கான்சிக்வன்சஸ் வரும் அப்படின்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு டிஆர்பிக்காக அதுக்கப்புறம் உருட்டு உருட்டுன்னு அப்போ தான் உருட்டுனீங்கன்னா ஃபினாலே முடிஞ்சு போயிடுச்சு. அவன் அவன் வெளில வந்து அவன் பொழப்ப பார்க்கணும், இல்லை இன்டர்வியூவில் அவன் அவன் என்ன செஞ்சானோ அதை மட்டும் பேசணும். ஆனால் திருப்பி பாரு கமருதீன், பாரு கார் டாஸ்க்கு, திருப்பி ஸ்கேம்ரா டாஸ்க்கு அப்படின்னும் போது இந்த சீசனை வந்து டாக்ஸிக் சீசன் சொல்கிறத விட இது இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி டாக்ஸிக்காகவே கொண்டு போவீங்க அப்படின்னும் போது இந்த டாக்ஸிக்கோட உச்சக்கட்டமாக அந்த வக்ரன் இன்னொன்று பண்ணுறான். அவன் என்ன பண்ணுறான்னா அவனோட சேனல் இதில் நான் கொஞ்சம் தான் பார்த்தேன், அவனோட ரெண்டு எடிட்டராக அந்த இருக்கானுங்கல்ல அந்த டீமில் வேலை செய்கிறவனுங்க ஃபுல்லாக வந்துட்டு அவனுங்க ஆள் நடிக்கிற மாதிரியே நடிச்சு அந்த மாதிரி அது என்னது இந்த பரிதாபங்கள் எல்லாம் ஆள் மாதிரி நடிப்பாங்கல்ல அந்த மாதிரி ஏதோ மீம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி எல்லா இடத்துலையும் பாரு விக்ரம் இருக்கிற மாதிரி பாரு சர்க்காஸ்டிக்காகவே எல்லா இடத்துலையும் அடி அடின்னு அடிச்சு ஒரு இடத்துல வந்துட்டு அவன் விக்ரம் வந்து அவனோட ஸ்டோரி சொல்லும் போது பாரு வந்து ஏதோ சொல்கிற மாதிரிலாம் உட்காரும்போது அங்கே மாயான்னு சொல்லும் போது அப்போ வந்து ஏன்டா மாயான்னு மாயா வேண்டாம் இதில் இழுத்தீங்க அப்படின்றான் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அவன் அவன் வக்ரன். அப்போ வந்து இல்லைண்ணே அவர் இருக்கார்ல உள்ள பிரவீன்ராஜ் அவர் மாயா மாயான்னு தானே சொல்லுவார் பாருவை அப்படின்னும் போது அவன் ஏன்னா மாயாவும் இவனும் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ பாரு விக்ரமும் மாயாவும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அதனால தான் பூர்ணிமா உள்ள வந்து விக்ரமை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. போன சீசனில் மாயா வந்து ஒரு அவார்டு வாங்கினாங்கல்ல அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சூப்பரான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பாருவை மாயான்னு சொல்லி இவனுங்க அந்த எடிட்டிங் டீம் போட்டாங்களாமா, மாயா பேர் ரிப்பேர் ஆயிடுச்சாமா, ஏன்னா மாயாவை விட பாரு ஒஸ்டாமா அப்படின்ற மாதிரி அவன் சொன்ன விதமாகட்டும். அதுக்கப்புறம் போன ஒரு 2 நாள் முன்னாடி பாரு அம்மாவும் அவங்களும் பாருவும் வந்து அந்த ஃபேன்ஸ் மீட்டை பாருதீன் ஃபேன்ஸ் மீட்டில் பேசினதை துணிவே சக்தி அவங்க பேசின விஷயங்களை அதை இன்னும் ட்ரால் பண்ணி ரொம்ப மோசமாக சோஷியல் மீடியாவில் போடும்போது இப்படி ஒரு பொண்ணு வந்துட்டு பேசுவீங்களா, இப்படி ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, பொண்ணோட அம்மா இப்படி சப்போர்ட், எனக்கு புரியல. அப்போ வக்ரன் செஞ்ச விஷயத்துக்குலாம் வக்ரனோட அப்பா அம்மா வந்துட்டு பலார் நாளாரா அரைஞ்சாங்களா, ஷோ உள்ள வந்து அரைஞ்சாங்களா, இல்லை சபரி செஞ்ச விஷயத்துக்கு சபரியோட அம்மா வந்து ஏன்டா இப்படி பண்ண, இல்லை அந்த பொண்ணுகிட்ட மனசார ஒரு சாரியாவது கேட்டு ஏன் இப்படி வன்மத்தை கொட்டின, நான் வந்து உன்னை இப்படி வளர்க்கல, இல்லை அப்படியே இருந்தாலும் நீ கேமுக்காக பண்ணியிருந்தாலும் மனசார அந்த பொண்ணுகிட்ட சாரி கேட்டு இனிமேல் அந்த பொண்ணுகிட்ட எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா அவங்க அம்மா, இல்லை அவங்க அக்கா சொன்னாங்களா? இல்லை இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாரு அம்மா மட்டும் அவ பொண்ணுக்கு அவங்க பொண்ணுக்கு ஒரு சப்போர்ட்னும் போது அவ செஞ்சதை மட்டும் அவங்க அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிச்சு சொல்லணும், பல்லார்னு அடிச்சு சொல்லணும் அப்படின்னு ஏன் சொல்லணும்? அவங்களுக்கான புரிதல்ல அவங்க பொண்ணு செஞ்சது சரி. ஒரு வகையில் அந்த கார்லேருந்து தள்ளி விட்டது டாஸ்க் தான். அப்படி தள்ளி விட்டாலுமே அது நான் அப்படி பண்ணிருக்கூடாது, ட்ரிகர் ஆயிட்டேன்னு அவளே சாரி சொல்லிட்டா, ஃபினாலேல சொல்லிட்டா, இப்போ இன்டர்வியூலையும் சொல்லிட்டா. அப்படின்னும் போது அதையும் மீறி அவங்க பொண்ணு வந்து ஒருத்தவங்க வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்கன்னா அவங்க பேசுறதெல்லாம் என் பொண்ணு, நான் இதை என்னோட வீடியோஸில் சொல்லியிருக்கேன், போன வீடியோஸ் போடும் போதே சொல்லியிருக்கேன். பாரு அம்மா வந்து வந்திருக்காங்க பாருதின் ஃபேன்ஸ் மீட்டுக்கு, அப்போ சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க வந்து என் பொண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன வேணா பேசுவாங்க, என் பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, அதுக்கு தக்க பதிலடி என் பொண்ணு கொடுத்தா. அன்னைக்கு வந்து அந்த அந்த லைவ்ல நான் நிறைய நேரம் அன்னைக்கு உட்காந்து 2 மணி வரைக்கும் பார்த்தேன் அந்த டாஸ்க்கை. அப்போ வந்து தப்பாக எதுவும் சொல்லாமல் அவளுக்கான விஷயங்களை அவள் ஓப்பனாக பேசினா, அவளுக்கான நியாயத்தை வந்துட்டு அவள் வந்து அவளுக்கான விஷயங்களை வச்சா தப்பாக சொல்லாமல் அவளுக்கான புரிதலோட அந்த பகுத்தறிவோட அவள் பேசினா அப்படின்னு என்ன தப்பு இருக்குது இதில்? அவள் கவுண்டர் கொடுக்க தானே செஞ்சா. அவள் அகைன் அது அவளோட பர்சனல், அவள் யாரை செலக்ட் பண்ணுறா, அவள் லவ் பேசுகிறா, லவ் கண்டென்ட் கொடுக்குறாளோ, இல்லை லவ் பண்ணுறாளோ, இல்லை நிஜமாவே அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ, அது அவங்களோட பர்சனல். அவள் பர்சனலாக நினச்சி உங்ககிட்ட சொன்ன விஷயத்தை நீ பப்ளிக்காக எடுத்துகிட்டு வந்து சொல்லி கேம்காக யூஸ் பண்ணால் அது அவளுக்கு துரோகமாக ஃபீல் ஆச்சு, ட்ரிகர் ஆச்சு. ப்ளஸ் அந்த கேமில் அவர் நிறைய அனுபவிச்சிட்டா, அது அதோட ட்ரிகர் பாயிண்ட் அது ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவளை வார்த்தைங்களாவது அதை சொல்லணும் அப்படின்னும் போது இவ பேசிட்டே இருந்தால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா, அவளும் பேச தானே செய்யணும் அப்படின்னும் போது அவள் பேசினதுல என்ன தப்பு இருக்குன்னு அவங்க அம்மா ஒத்துக்கிட்டதாகட்டும். அப்போ அதுக்காக வந்துட்டு இப்படி ஒரு பொண்ணு செஞ்சால் அதை ஒத்துக்குவீங்களா அவள் அம்மாவா? எப்படி உங்கள் அவங்களுக்கு ஏங்க அவங்களுக்கு 70+ ஏஜ் ஆகுது, இதுக்கு மேலே அந்த அம்மாவை ட்ரால் பண்ணி அந்த அம்மாவை தப்பா பேசி நீங்கள் என்னடா சாதிக்க போறீங்க அப்படின்னா இது அந்த வக்ரமனோட வேலை. அந்த வக்ரன் உள்ளே இருக்கும்போதே அந்த வக்ரனும் கனியும் பேசியிருப்பாங்க. இப்படி ஒரு பொண்ணை வளர்த்ததுக்கு நான் பாரு அம்மாவை பார்க்கணும், ஆல்ரெடி இதை பேசியிருப்பேன். வக்ரனோட வளர்ப்பை பற்றி கமருதீன் ஒரு வாட்டி சொல்லும் போது வளர்ப்பை பற்றி பேசுறீங்க, நீங்கள் என்ன அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்டா வளர்த்துருவீங்களா அப்படின்லாம் பேசின அதே ஆள் பாருவை பற்றி பாருவோட அம்மாவை பற்றி கனியும் வக்ரனும் பேசுனது ஒரு இடத்துல கூட பேசலை, ஒரு இடத்துல கூட கேள்வி கேட்கல வீக்கெண்டில் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த அம்மா வெளியில வந்து தன்னோட பொண்ணுக்காக பேசுனதே நீங்கள் ட்ரால் பண்ணி போடுவீங்க அப்படின்னா அதை இவன் சேனல்ல இன்னும் மோசமாக போட்டிருக்கான். ஏற்கனவே சோஷியல் மீடியாவில் அதை அப்படி பேசுறாங்கன்னா இவனும் அதை மோசமாக போட்டிருக்கான்னா அதனோ பாரு கெஞ்சினாலாமா, அதனால அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன்னு அந்த இன்டர்வியூஸ்ல வேற அதை வேற சொல்லிட்டு இருக்கான். பாரு வந்துட்டு என்ன சொல்றது, அதாவது அது அவங்க வந்து அவள் ரொம்ப டயர்டாக இருக்கா, அவள் வந்து ஹர்ட் ஆயிட்டா, அதனால அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன், அப்படி வந்து ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி நான் என்ன சம்பாதிக்கணும்னு இருக்கா அப்படின்னு நல்லவ மாதிரி பேசுகிறான். பார்வெல்லாம் கெஞ்சுறாளா இல்லைனா வந்து இவங்கிட்ட வந்துட்டு இப்படி அப்படின்னு சொல்கிறாளா? இவனுக்கா வந்து எங்கேயாச்சும் வந்துட்டு புத்தியில் உரைச்சிருக்கோம், ஏதாவது கமெண்ட்ஸ் வந்திருக்கோம், இல்லை இது பிரச்சனையாக போயிடும்னு பயம் வந்திருக்கும், டெலீட் பண்ணியிருப்பான் ஒன்று. இன்னொன்று இவன் அதாவது பாரு வந்து அந்த கேம் ஆடினா நீங்கள் அவளை பற்றி போடலாம், அவங்க அம்மாவை திருப்பி திருப்பி ஏன் வலிக்கிறீங்கன்னும் போது அந்த அப்போ உன் அப்பா அம்மா வந்து மட்டும் சரியா? அப்போ நீ தப்பே பண்ணலையா அந்த கேமில்? அந்த கில்லர் காயின் டாஸ்கில் நீ போட்டு பிளான் பண்ணது கேம் இல்லையா? அந்த ஆதிரை பொண்ணு எஃப்ஜே தூக்கி வச்சிருக்கும் போது அவன் காலை பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணு கீழே விழுந்திருந்தா, அந்த பொண்ணு இடுப்பு உடஞ்சிருந்தா, கால் உடஞ்சிருந்தா அது தப்பு இல்லையா? நீ எத்தனை டாஸ்க்கு அநியாயமாக அட்டூழியமாக ஆடியிருக்க, கும்பல் சேர்ந்துட்டு சேர்ந்துட்டு புள்ளி பண்ணி ஆடியிருக்க. என்னோட வீடியோஸில் ஸ்டார்டிங்லேருந்து இந்த குரூப்பை நான் புள்ளி கேங்குன்னு தான் சொல்லியிருப்பேன். இந்த அன்பு கேங்கை புள்ளி கேங்னு சொல்கிற இடத்துல இவனுங்க அதில் அது வந்து ஒரு இதுவாங்க, நாங்கெல்லாம் உருப்படாத கேங்குங்க, நாங்கள் என்ன அன்பு கேங்குங்க, உருப்படாத கேங்குன்னா நாங்கள் நாமினேஷன் பற்றி பேசணுமா? நீங்கள் நாமினேஷன் பற்றி டைரெக்டாக உட்காந்து பேசல, நாமினேட் பண்ணோன்னு ஒஸ்ட்டு பெஸ்ட் கொடுக்கணும்னு டைரெக்டாக உட்காந்து பேசலை. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், பேசும்போதே அது மண்டைக்குள்ளே ஏற்றிடுவான் மற்றவங்களுக்கு. இந்த வாரம் இவ சரியாக பண்ணலை, இவளுக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு இவன் ஒப்பீனியனை சொல்லும் போதே மற்றவங்க மண்டையை கழுவி விட்டுருவான். அதே மாதிரி இந்த வாரம் இவங்கள தான் நாமினேட் வெளில போவாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க தான் சரியா ஆடல அப்படின்னு அந்த குரூப்பில் உட்காந்து இவனும் கனியும் உட்காந்து மண்டையை கழுவுன விஷயங்கள் தான் எஃப்ஜே கிட்டயோ ரம்யா கிட்டயோ ஆதிரை கிட்டயோ அந்த அரோரா கிட்டயோ எல்லாமே சேர்ந்து. ஆனால் எல்லாரோட ஒத்துமொத்த ஒரே டார்கெட் பாருவா இருக்க பட்சத்தில் 10 ஓட்டு 12 ஓட்டு பாரு திவாகருக்கு ஸ்டார்டிங்லலாம் வரும் நாமினேஷனில். பெஸ்ட்டுக்கு ஒஸ்ட்டுக்கு எப்போ பாரு ஒஸ்ட்டுக்கு இவனுங்க குரூப்லேருந்து ஒன்று வரும், பெஸ்ட்டுக்கு வந்து இவனுங்க, அதாவது ஒஸ்ட்டுக்கு இவங்க பாருவை செலக்ட் பண்ணுறானுங்க, பாருவே திவாகரியோ, ஒஸ்ட்டுக்கு மட்டும் இவங்கள செலக்ட் பண்ணிட்டு பெஸ்ட்டுக்கு இவனுங்களுக்குள்ளே ஒன்று பண்ணிக்குவாங்க. ஆனால் இது எல்லாமே சபரிக்கு தெரியும் தான். ஆனாலுமே சபரி அதே குரூப்பில் தான் இருப்பான். ஆனால் வந்து அது திடீர்னு கனி குரூப் ஆகும், திடீர்னு சபரிசம் குரூப் ஆகும். இப்போ வெளில கூட வந்து சபரிசம்னு சொல்லானும் போது எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்று கூட்டு கலவாணிங்களா தான் இருந்தானுங்க. ஆனால் எல்லாரோட ஒரே எதிரி பாருவா இருந்ததுனாலையும் பாரு அந்த கேமில் ஹைலைட் ஆகிறான் போது அது இன்னும் ஸ்ட்ராங்காக அவன் மேலே வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சு இப்போ கேமே முடிஞ்ச அப்புறம் கூட இவனுங்க வன்மம் இன்னும் தீரவே இல்லைன்னும் போது நீங்கள் பண்ணுறதை பேசுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அகைன் பிஹைண்ட் வுட்ஸ் சேனலுமே வந்து அந்த டிஆர்பிக்காக பாரு கமருதீன் டாஸ்க் பேசினாதான் திருப்பி டிஆர்பி கிடைக்கும், திருப்பி வந்து பாரு கமருதீன் அந்த கார் டாஸ்க்கு மட்டும்தான் டாப்பிக்காக எடுத்து பேசணும் அப்படின்னும் போது வக்ரம் பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சபரி வின் பண்ணதுக்காக சபரியை ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வின் பண்ணலைன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா, ஏன் பண்ணலாம், இதில் ஏன் வின் பண்ணலைன்னு யோசிக்கணும், பண்ண வரைக்கும் அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோமே, அரோரா வந்திருந்தாலும் எனக்கு யார் வந்திருந்தாலும் சந்தோஷம் தான் அப்படின்னா எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது. கமருதீன் விஷயத்துலையுமே வந்து கமருதீன் அக்காவுக்கு பார்வை சுத்தமாக பிடிக்காது. அவங்க உள்ளே வந்தப்பவுமே பாரு மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு வேணாம், அரோரா மாதிரி ஒரு பொண்ணு தான் உனக்கு செட் ஆகும்னு. இவன் என்ன சொல்கிறான், சபரி வெளில வரும்போது அந்த ஃபினாலே அன்னைக்கு அரோரா வந்து எலிமினேட் ஆகும்போது எனக்கு பொம்பளை குழந்தை பிறந்தா உங்ககிட்ட இருக்க குவாலிட்டிஸ் தான் அவகிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதே உள்ள வெளில ட்ரால் மெட்டீரியல் ஆகுதுன்னா இதே இன்டர்வியூஸில் அவங்ககிட்டயும் கேட்குறாங்க, அது என்ன அப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் அவளோட ஆம்பிஷன் பிடிக்கும், அவளோட குட் குவாலிட்டிஸ் பிடிக்கும், ஒரு விஷயத்தை பார்க்குற பார்வை பிடிக்கும் அப்படின்னா, அதே மாதிரி அவ வந்து அவளோட நேமை மாற்றிக்கிறதுக்காக இங்கே வந்தது அதோட அந்த ஆம்பிஷன் பிடிக்கும்னு. அவள் எப்போ நேமை மாற்றிக்க இங்கே வந்தேன்னு சொன்னா, அவள் முதல் 4வது வாரத்திலே வந்து அவன் கமருதீன் கேட்பானே, இது நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன், உன்னோட ஃப்ரெண்டு ரியா வந்துட்டு நீ வந்து இந்த பேரை மாற்றிக்க தான் உள்ளே வந்திருக்கேன்னு சொன்னாலே உனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லையானா, அவள் கிடக்குறா லூசு, அவள் சொல்லுவா பைத்தியக்காரி, எனக்கு அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கேன்னு சொன்னவ தான் அவள். இதில் வந்த காசை நான் மிஞ்சி போனால் ஒரு 6 மாதம் 7 மாதம் காஸ்மெட்டிக்ஸ் வாங்க யூஸ் பண்ணுவேன்னு சொன்னவ தான் அவள். அப்படி இருக்கும்போது அவள் எங்கள் பேரை மாற்றிக்கணுன்றதுக்காக உள்ளே பண்ணா, அதுக்கேற்ற மாதிரி கேம் ஆடினா அவள் ஆடின கேம் மொத்தம் dirty game, ugly game, dopamine game. அப்போ அவளை உனக்கு பொம்பளை குழந்தை பிறந்தா அவகிட்ட இருக்க குவாலிட்டிஸ் சொன்னால் நான் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன், கமருதீன் அக்காக்கும் சரி இவன் சபரிக்கும் சரி, அது எதுக்கு அரோரா மாதிரி ஒரு பொண்ணு தான் செட் ஆகும்னு கமருதீனுக்கு சொல்கிறீங்க? அரோராவே கட்டி வச்சிருங்க ஒன்று. இந்த பக்கம் சபரி எதுக்கு எனக்கு பொம்பளை குழந்தை பிறந்தா உங்ககிட்ட இருக்க குவாலிட்டிஸ் வந்து அவள்கிட்ட வரணும்னு நினைக்கிறேன், அதுக்கு அரோராவே கட்டிக்கோ, அது அப்படியே வந்துடும். ஓகேவா? இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரில. அது ஏன் அரோரா மாதிரி குணம் இருக்கணும்னு அரோராவே கட்டிக்கோ, அரோரா மாதிரியே ஒரு குழந்தை பிறக்கும். இந்த பக்கம் கமருதீன் அக்காவுக்கு வந்து பாரு வேணா, அப்போ அரோரா கிட்டு அரோரா மாதிரி ஒரு பொண்ணு தான் உனக்கு செட் ஆகணும், அரோராவே கட்டி வச்சிருங்க. இன்னொன்று அவன் சொன்னானே வினோத் வந்துட்டு நீ வந்து என்ன வேணா வெளில போய் பண்ணு, இவ்வளோ மட்டும் கட்டாத அப்படின்னு. அவனும் வன்மத்தை தான் பாரு மேலே கொட்டுறான். அவனுக்கு என்னன்னா அவனும் அரோரா பின்னாடி தானே சுற்றிட்டு இருந்தான். இப்போ வந்து திவாகர் மட்டும் வந்து எல்லா பொண்ணுங்க பின்னாடி தான் இப்போ சுற்றுவாரு செய்வாருன்னு வெளில ட்ராலெல்லாம் பேசுகிறான். நீ மட்டும் என்ன அரோரா பின்னாடி சுற்றிட்டு இருந்த? அவரும் எல்லார்கிட்டையுமே வந்து அந்த பேசுறதுங்கிறது ஒரு சிலருக்கு அந்த பவுண்டரி செட் பண்ணிட்டு அவர் பண்ண மாட்டார். அது பாரு ஸ்டார்டிங்லேயே அண்ணான்னு சொல்லி செட் பண்ணுறா. ஏன் அந்த திவ்யாவும் அதை சொல்ல வேண்டியது தானே, இவ தானே வாட்டர்ஸ் வாட்டர்ஸ் வாட்டர்ஸ்னா, அதனால அவனும் உசு உசு உசுன்னு சொல்லிட்டு அவனை வந்துட்டு சொல்லி விட்டான். அதுதான் ஒன்று. அந்த ஃபினாலே ரவுண்ட்லலாம் அதுதான் ஆச்சு. அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகும்போது தான் நீ அவனுக்கு இடம் கொடுத்த, பைக்கில் உட்காந்து ஊர் சுற்றுற மாதிரி நீ ஸ்பேஸ் கொடுத்த, அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு அந்த வாட்டர்ஸ்ன்னு நீ சொன்னது அதுதான் அவன் சொல்லியிருப்பான். நீ அப்பயே பவுண்டரி செட் பண்ணி தான் நான் பேசியிருக்க மாட்டேன், நீ ஜாலியாக இருந்தால் நானும் ஜாலியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னான். இதே பாரு அது ஸ்பேஸ் கொடுத்தால அவன் அண்ணன் தான் சொன்னான். அவனே ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா சொன்னப்போ அண்ணன் அண்ணன் கூப்பிட்றான், நீ விட்டுருனேன், நான் அண்ணன் கூப்பிட்ற விட்டுனேன்னு விளையாட்டா சொல்லியிருப்பா, சீரியஸாகவும் சொல்லியிருப்பா. நம்மளும் இதை பற்றி பேசியிருக்கணும் போது நீ பவுண்டரி செட் பண்ணல, உனக்கு தேவையானதுக்கு திவாகர் ஓட்டம் உனக்கு வேணும் அப்படின்றதுனால நீ திவாகர் கூட இழஞ்சிட்டு குழஞ்சிட்டு இருந்த. அப்புறம் அது ஒரு லிமிட் அவர் தாண்டாருன்னும் போது உனக்கு குத்திக்கிச்சு குடஞ்சிச்சு. அப்பயும் அதை சபரி கேள்வி கேட்கலன்னு வெளில இன்டர்வியூல சபரியை கிழிக்கிறாங்க. இதே வந்து அதே திவாகர் வந்து பாரு வந்து விஷயங்கள் பேசும்போது சபரிக்கு பிடிக்காது, ஆனால் சபரி கோட்டு கேட்கும்போது சபரிக்கு பிடிக்கும் அப்படின்னும் போது எல்லாம் அவன் அவன் தேவைக்கு தான் ஆடினான்னு சொல்லும் போது எல்லாரோட டார்கெட்டாகவும் பாரு தான் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது இதே திவாகர் வந்து பாருக்காக அழுதாரு செஞ்சாருன்னு ஒரு சிலர் சொன்னா கூட எனக்கு அந்த விஷயத்துல கூட பெருசா உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பாரு கண்ணில் அடிபட்டப்போ அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா. சபரி அடிச்சதோ இல்லைனா வந்து அந்த விஷயங்களோ வழியில உள்ள போய் தான் அழுவா. அப்போ கூட அவன் பக்கத்துல யார் திவாகர் ஆப்வியஸாக வந்து பக்கத்துல இருப்பாரு, கமருதீன் கண்ணில் ஒத்தோட எல்லாம் வச்சாலுமே அதுக்கப்புறம் வந்து சபரி எங்கெல்லாம் விட்டு கொடுக்காம பேசணுமோ அங்கெல்லாம் விட்டு கொடுக்காம அவன் பேசியிருப்பான் திவாகர். அப்போ வந்து அவ சொல்லுவா, பாரு அது கேம் தானே, என்ன அப்படி பண்ணானே செஞ்சானே, அதெல்லாம் மட்டும் உனக்கு தோணலையா புரியலையா அப்படின்னு சொல்லி சபரி பற்றி 2-3 இடத்துல பாரு சொல்லும் போது கூட அவன் சொல்லுவான், திவா அது கேம் பாரு, அதை அப்படி பார்க்க முடியாது, அது கேம் பாரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பான். அதே மாதிரி அந்த வாரம் வந்து ஒரு வாரம் சபரியும் எஃப்ஜேவும் அந்த பிக் பாஸ் இன்னொரு வீடு இருக்குல்ல, அந்த சூப்பர் டீலக்ஸ் வீடு, அங்கே போனோன்றதுக்காகவே பாரு இந்த பக்கம் அந்த ஓட் போட்டு பண்ண பிளானுமே திவாகர் பிளான் தான். திவாகர் பிளான்ன்றதை விட திவாகர் அப்படி பண்ண வச்சது எஃப்ஜேவும் இவனும் சபரியும் பண்ண வச்சிருப்பாங்க. அதனால அந்த வாரம் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் திவாகருக்கு கிடைக்கும். இதை தான் ஒரு இடத்துல சொல்லியிருப்பா பாரு, உனக்காச்சும் 2 வாரம் 3 வாரம் ஃப்ரீ நாமினேஷன் கிடைச்சது, எனக்கு கிடைக்கவே இல்லை, நீ பேசாத, எனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் அப்படின்னும் போது தான் அது அந்த இந்த டாஸ்கில் அது என்ன அந்த பாட்டில் டாஸ்கில் அது பெருசாக வெடிக்கும் அந்த சண்டை அப்படின்னு சொல்லும் போது 2-3 இடத்துல சபரியா பாருவான்னு வந்தா இல்லை கனியா பாருவான்னு வந்தா திவாகர் நிறைய இடத்துல கனிக்காகவும் சபரிக்காகவும் நின்னது தான் நானுமே பார்த்துருக்கேன். அந்த இடத்துல எனக்குமே திவாகர் கண்ணில் பாருக்கு அடிபட்டும் போது கூட சபரி அந்த ஏன்னா அந்த வாரம் அவன் கேப்டன் ஆயிருப்பாள், கண்ணில் அடிச்சுட்டு அவன் கேப்டன் ஆயிருப்பான் போது அவனோடது எந்த ஒரு விஷயத்தையுமே சபரி கிட்ட போய் அவன் நேரடியாக கேட்டிருக்க மாட்டான். அது அவள் பாருவே சொன்னாலும் அது கேம் கேம்னு சப்பக்கட்டு தான் கட்டியிருப்பான்னு சொல்லும்போது இப்போ உள்ளே வரும்போதுமே பாரு போகும்போது யாரும் வரலன்னு அவர் அழுதாலும் அதுக்கப்புறம் சபரிக்கு ஓட்டு கேட்டதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஓட்டில் நீங்கள் ஏன் உள்ளே போய் கேட்குறீங்க? உள்ளே போய் அது கேட்கறதுக்கான விஷயங்களே அங்கே கிடையவே கிடையாது, கேட்கவும் கூடாது அப்படின்னும் போது எப்படி எந்த இதில் நீங்கள் கேட்டீங்க ஓட்டு சபரிக்கு அப்படின்னா அந்த விஷயம்லாம் எனக்கும் திவாகர் மேலே கோவம் தான் போது ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல அவர் பாருக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு விஷயத்துக்காக ஓகே. ஆனால் அதை விடவும் மோசமாக வினோத் பேசின விஷயங்கள் வந்து அவளை மட்டும் கல்யாணம் பண்ணாதன்னு சொன்னதெல்லாம் வந்து வினோத் எப்பயுமே குரூப்பிசம்குள்ளே தான் கேம் ஆடிருக்கார். அவரும் அந்த அன்புக்கு கேங்கில் ஒருத்தர் தான். அவர் எப்பயுமே விக்ரம் வக்ரன் வாழை பிடிச்சி போவார், இல்லைனா கனி சபரி வாழை பிடிச்சி போவார். ஆப்வியஸாக அந்த குரூப் வாழை பிடிச்சி போவார்னா அன்னைக்கு ஸ்கேம்ரா விஷயத்துலையுமே ஃபஸ்ட்டு போனது விக்ரம்னா அடுத்து போனது சபரினா அதுக்கப்புறம் தான் வினோத் போனானா விக்ரம் எவ்விடமோ அவ்விடம் வினோத் இருந்திருப்பார், அன்பு சபரியோ எவ்விடம் கனி சபரி எவ்விடமோ அவ்விடத்தில் வினோத் இருந்திருப்பார் அப்படின்னா அப்படிதான் அந்த கேம் ஃபுல்லாகவே போச்சு. அந்த நாமினேஷன் ப்ராசஸ்லையுமே வினோத் அதை தான் எல்லா இடத்துலையும் பண்ணியிருப்பார். அவருக்குன்னு சுய புத்தியோ கிடையாது. அவர் எந்த கேமுமே ஆடவே இல்லை. இன்ஃபேக்ட் பிக் பாஸ் கேமே ஆட கேம் ஆஃப் சர்வைவல் மட்டும்தான் அவர் ஆடினாருன்றதுனால தான் எக்ஸ்போஸ் ஆகாத அவர் வின்னிங் ஆகிறதுல எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் அகெயின் அவர் எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக உள்ளே போகும்போது திவாகர் கூட ஆடின ஆட்டத்தில் அவரும் எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு. இவ்வளோ வன்மத்தை திவாகர் மேலே, ஏன்னா வினோத் வின்னர் வின்னர்னு சொல்லிட்டு இருந்த அதே கூட்டமே எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக வினோத் உள்ளே போகும்போது ஏன் இவ்வளோ வன்மத்தை கொட்டணும் திவாகர் மேலே அப்படின்னும் போது திவாகர் வினோத் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை, ரெண்டு பேருமே முட்டிக்கிறாங்க மோதிக்கிறாங்கன்னா இந்த இடத்துல அகைன் ரெண்டு பேருக்குமே 50-50 இருக்குது. மொத்த பழியை நம்ம திவாகர் மேலே தூக்கி போட்டுற முடியாது. வினோத் ஒன்றும் அவ்வளோ நல்லவர் கிடையாது. ஏங்க ஒருத்தரை கிண்டல் பண்ணும்போது அந்த ஒரு இடத்துல அவர் சொல்லியிருப்பார் வினோத், இது வந்து ஸ்டார்டிங்கில் அவர் அந்த சேதுபதி இருக்கானே, பலூன் சேதுபதினு கூட நம்ம கமெண்ட்ஸில் நிறைய பேர் போடுறாங்க, அப்படியே சொல்லுவோம். அந்த பலூன் சேதுபதி இருக்கான்ல, அவன் வந்துட்டு இவங்க காம்பினேஷன் நல்லா இருக்குது திவாகர் வினோத் இது அப்படி இப்படின்னு சொன்ன அந்த வீக்கே அந்த ஒரு கேப் இன்டர்வல் கேப் வரும்போது அந்த எபிசோட் கேப் வரும்போது நம்மளது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது அது சுத்தமாக திவாகருக்கு பிடிக்காது வினோத் கூட சேர்ந்து போகிறது. ஏன்னா அது எப்படி நல்லா இருக்குன்னா வினோத் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவார், நக்கல் நையாண்டி பண்ணுவார், அதை திவாகர் அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற லெவலில் தான் இருந்துச்சே தவிர அதே திவாகர் பண்ணால் வினோத் அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. திவாகர் சுருக்குன்னு சொல்லிடுவார், அதை வினோத் ஆனால் வினோத் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அப்போ ஒரு இடத்துல அந்த இன்டர்வலில் அவர் என்ன சொல்வார்னா, ஒரு கண்ணாடி ஏதோ உடஞ்சிரும் அப்போ அந்த கேப்பில், அந்த ஷோ நடந்துகிட்டே இருக்கும்போது கேப்பில், அப்போ வந்து அந்த கண்ணாடிலாம் தட்டில் வச்சு பொறுக்கி தர சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பான். இது என்ன காமெடியா?
வினோத் வந்து லிட்ரலாக வந்து கேட்பார் திவாகர், திவாகர் மூஞ்சே மாறிடும். அது வந்து காமெடியா. இப்போ வெளியில வந்து திவாகர் அப்படி தான் ட்ரால் பண்ணிருக்காரு பொண்ணுங்க கூட. அப்போ நீ வந்து அரோரா அழும்போதெல்லாம் போய் பெட்டில் உட்காந்து சமாதானப்படுத்துறது, அரோரா தூக்கி சுத்துனது, அரோரா அக்குள்ளெல்லாம் கை வச்சுப்பான் வினோத். அந்த வீடியோலாம் வந்து நிறைய வந்துச்சு வெளியில. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அது அப்படியே அந்த வினோத் பிஆர் இருக்குல்ல, அதனால தான் எனக்கு வினோத் பிடிக்கிறதே இல்லை. அப்போ நீ பண்ணது என்ன வேலையா? அரோரா அவனை அக்காவா பாரு, தங்கச்சியா பாரு, இல்லை ஃப்ரெண்டாக பாரு. ஆனால் உட்காந்து அவ ஸ்லீவ்லெஸ் ஒரு இடத்துல போட்டுருக்கதெல்லாம் நான் பேச வேணாம்னு நினச்சேன். ஆனால் அந்த வினோத் கும்பல் கும்பல் கொண்டாடுதுல, அதுக்காக பேச வேண்டியதா இருக்கு. அவள் அக்கல்ல கை வச்சிரு. அப்போ அவள் நல்லவளா நான் கேட்குறேன்? அந்த ஸ்பேஸ்லாம் பாரு கொடுக்க மாட்டா. அந்த ஸ்பேஸ்லாம் பாரு பவுண்டரி வைப்பா. அது திவாகருக்கோ வைப்பா, எல்லாருக்கும் வைப்பா, எல்லா இடத்துலையுமே வைப்பா. ஏன் கமருதீனுக்குமே தான். அப்போ அதனால தான் அது அன்வான்ட் டச் வரைக்கும் போய் அப்படி இப்படின்னு அதுக்கப்புறம் அது லவ் ஆச்சா இல்லை ஸ்டார்டிங்கில் வந்து அவனை வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லும்போது அகைன் அது அப்புறம் அது பர்சனலாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு பவுண்டரி அவள் செட் பண்ணுவா. ஆனால் அவள் என்னவா இருக்கணும்னு அவள் தான் டிசைட் பண்ணுவான்னு சொல்லும்போது ஏன் அரோரா என்னவா இருக்கணும்னு அவள் டிசைட் பண்ணா அது தப்பு இல்லையா? அது தப்போ சரியோ, சொசைட்டிக்கு தப்போ சரியோ, அவளுக்கு சரியா இருக்குன்னு அதை கொண்டாட ஒரு கூட்டம் இருக்குல்ல. அப்போ பாரு இப்படிதான், அவள் ரா அண்ட் ரியல் தான், ரூத்லெஸ் தான். ரூத்லெஸ்ஸை ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், மைனஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேவ்னு எடுத்துக்கலாம், திமுருன்னு எடுத்துக்கலாம். அவளை பொறுத்த வரைக்கும் அது தைரியம். நாங்களும் அவளை அப்படி தான் பார்க்குறோம். அப்படி அவள் ஆடினது தப்புன்னா அந்த வீட்டில் நல்லவங்க அவள் கேட்குறது தான். மற்றவனுங்கெல்லாம் என்ன அப்படியே வெள்ளை பேப்பரா, அப்படியே வந்துட்டு கரையே படியாதவனுங்களா, ரொம்ப நல்லவங்களா, அப்படியே ரொம்ப அந்த வீட்டில் அப்பாவே ஒருத்தன் தான் அவளை அடி அடி அடின்னு பாரு அடிச்சப்பா அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? எல்லாமே டாக்ஸிக். அந்த டாக்ஸிக் இதை கேம் முடிஞ்சப்புறம் கூட வன்மமாக வெளில தெரியுது. அப்புறம் என்னத்தடா நீங்களாம் நல்லவங்கன்னு நியாயம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து அவன் விக்ரம் எல்லா இடத்துலையும் சொல்கிறான், பாரு கமருதீன் தப்பு பாரு. அப்ப நீ என்ன நல்லவனா? உன்னை தப்புன்னு கை காட்டி சொல்ல அந்த கும்பல்ல யாருக்கும் தைரியம் இல்லை. வெளில வந்த அப்புறமா உன்னை தப்புன்னு சொல்ல உன் அப்பா அம்மா சொல்லலை, உன் வீட்டு ஆளுங்க சொல்லலை, உன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலை, ரைட்டா? அப்போ பாருவோட சைடில் அவ சைடுக்கான நியாயம் ஒன்று இருக்குது. சபரியை தப்புன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலை. அப்போது பாரு மட்டும் அவ செஞ்சதை மட்டும் அவ தப்பு தப்புன்னு ஒத்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படியே அவளை சாரி கேட்கறது நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து எல்லா விஷயத்துலையும் சாரி கேட்க வச்சிருக்கீங்க. வெளில வந்து அப்போ ஸ்கேண்ட்ரா எந்த இடத்துல சாரி கேட்டா, விக்ரம் எந்த இடத்துல பாரு கிட்ட சாரி கேட்டா, சபரி எங்கே கேட்டான், அந்த கனி எங்கே கேட்டான், ஏன் அந்த ஹோஸ்டே எங்கே கேட்டான், ஏன் பிக் பாஸுமே கேட்கலையே? அவளுக்கு செஞ்சது மொத்தம் அநியாயம் தானே. அப்போ ஒரு பொண்ணை ஒரே வார்த்தையில தான் சொல்லணும், WoRLD isCRUEL to a strong opinionated விமென்னு சொல்கிறாங்க. WoRLD isCRUEL to a strong opinionated women அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதாவது அதுதான் இப்போது சபரி அந்த விஷயத்தை பண்ணும்போது கொண்டாடுறது மாசு. ஏன்னா அன்றைக்கி கொண்டாடினாங்கல்ல, சபரி அடிச்சோன்னே சூப்பர் செம்ம எனர்ஜி ஜெயிச்சோன்னு. அதுக்கப்புறம் விக்ரம் ஒரு விஷயத்தை வந்து விக்ரம் வந்து அந்த கில்லர் காயின் டாஸ்க்லேயோ குரூப் சேர்த்துட்டோ புள்ளி கேங் எல்லாம் பார்த்துட்டு பண்ணாலும் அவர் வந்து ஸ்மார்ட்டாக கேம் ஆடுறாரு, சூப்பராக கேம் ஆடுறாரு. அப்போ வந்து பிரஜன் ஒரு விஷயத்தை பண்ணும்போது மாசாக இருக்குது. வைல்டு கார்டு என்ட்ரியில் சேனல் சப்போர்ட் இருக்குது. ஒரு பொண்ணை அந்த டிவார்மிங் டேப்லெட்ஸ் ஆகட்டும், இல்லைனா வந்து சைக்கோ மாதிரி ஒரு பொண்ணு அந்த கை வச்சு பாரு கை வச்சிருப்பா ஷோல்டரில், நம்ம அதை வந்து ஒரு மாதிரி தள்ளி விட்டு பண்ணதெல்லாம் அதை பற்றிலாம் கொஸ்டினே பண்ணவே இல்லை வீக்கெண்டில். அப்படின்னும் போது ஆம்பளை ஒரு இதே மாதிரி பாரு மாதிரி தான் அசீம் சீசனில் அசீம் பண்ணதான் நான் அந்த சீசன் பார்க்கல, நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அப்போது அந்த ஆம்பளைங்க அந்த விஷயத்த பண்ணும்போது மாசா கொண்டாடுற இந்த உலகம், பொண்ணு ஒரு விஷயத்த அதே விஷயத்த ஸ்ட்ராங்காக பண்ணால் அவங்களோட அம்மாவோட வளர்ப்பு வரைக்கும் இந்த விக்ரம் வந்து கிண்டல் பண்ணி வீடியோஸ் போடுவான், வேடிக்கை பார்ப்பாங்க, ட்ரால் பண்ணுவாங்க. அந்த அம்மா பேசின துணிவே சக்தின்னு சொன்னதை ட்ரால் பண்ணுவாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் வக்ரனோட அம்மா அப்பாவை பேசினா ஹோஸ்ட் வந்துடுவார், மற்றவங்க வந்துடுவாங்க. சபரி அம்மாவை பற்றி யாரும் பேசவே கூடாது. அப்போ வந்துட்டு பாரு அம்மா மட்டும் பேசலாம், பாருவை பற்றி பேசலாம், பாருக்கான பர்சனல் பற்றி பேசலாம். அப்படின்னும் போது ஏன் ஒரு பொண்ணுக்கான விஷயங்கள் மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு க்ரூயலாக இருக்குன்னா, சொசைட்டி எப்பயுமே அப்படிதான், வேர்ல்ட் எப்பயுமே அப்படிதான் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறத விடவும் எழுதப்படாத சட்டம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த நியாயங்கள் இங்கே தான் ஃபெமினிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. நியாயங்கள் மாறுபடுதா அப்படின்னா நியாயங்கள் மாற்றி அமைக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த இந்த அது ஏன் ஒரு விஷயங்கள் பொண்ணுங்களுக்கான ஒரு விஷயமாவும் பையனுங்களுக்கான ஒரு விஷயமாவும் ஒரு கேமை அசீம் மாதிரி ஒருத்தர் ஆடும்போதோ, இல்லைனா வந்து சபரி மாதிரி ஒருத்தர் ஆடும்போதோ, விக்ரம் மாதிரி ஒருத்தர் ஆடும்போதோ அவரும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது இல்லை, மாசா தெரிகிறாரு, அவங்க ஃபேமிலியும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது இல்லை. ஆனால் பாரு மாதிரி ஆடும்போது அப்போ வந்து பாருவும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது மட்டும் இல்லாமல் ரெட் கார்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவ மேலேயே டிஆர்பியும் எல்லாத்தையும் ஃபுல் ஷோவையும் பண்ணிட்டு அவளுக்கான விஷயங்களையும் விமர்சிக்கப்படுற மாதிரி அதுவும் நெகட்டிவ் ஃபுல்லாக அவளுக்கு வந்து வெளில ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இப்போ அவங்களோட அம்மாவும் வந்துட்டு அவளுக்கான விஷயங்களை பேசும்போது அவங்க அம்மாவையும் ட்ரால் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இது ஏன் பொண்ணுக்கு பையனுக்குன்னும் போது அந்த நான் எப்பயும் சொல்கிறது ஆண் நெடில் பெண் குறில் அப்படின்னும் போது இது என்ன புரியாத புதிரானா புரிஞ்சு புரியாத புதிர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தெரிஞ்சு தெரியாமல் பண்ணுற இந்த தப்புகளோ இந்த தவறுகளோ தான் சொசைட்டியில் பொண்ணுங்களை மேலுக்கே வர விடாமல் பண்ணுது. ஸோ இப்போ பாருக்கு நடந்த இந்த விஷயங்களில் வந்து எல்லா பொண்ணுங்களும் நெக்ஸ்ட் சீசனில் உள்ளே வர பொண்ணுங்க அப்போ நம்ம இப்படி கேம் ஆடிட்டா வந்து நம்மளை வந்து வெளில விமர்சனத்துக்கு உள்ளாகும்னு தெரியறது ஒன்று பாருக்கா தெரிஞ்சிருக்கும் ஆப்வியஸ். ஆனால் இவ்வளோ மோசமாக இருக்கும்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னும் போது நெக்ஸ்ட் சீசனில் வர பொண்ணுங்க எவ்வளோ அவேர்னஸ் ஆடும். அப்போ அவங்க கேமே ஆடாமல் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டா நல்ல பொண்ணுங்க, அப்போ கேமே ஆடாமல் அரோரா மாதிரி பண்ணிட்டா நல்ல பொண்ணுங்க, அப்புறம் கேமே ஆடாமல் சுபிக்ஷா மாதிரி ஜால்ரா போட்டுட்டா அவங்க நல்லவங்க அப்படின்னா அப்போது அந்த கேமோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்குன்னா, ஒன்று நீங்கள் சேனலுக்கு கேம் ஆடணுமா இல்லை மக்கள் மனசில் பதிகிற மாதிரி கேம் ஆடணுமா? நான் எல்லா சீசன்லேயும் சொல்கிறதா வின்னரே வெளில நானும் இல்லை ஜென்ரலாகவே வின்னர் யாருமே பேசப்படுறதே கிடையாது. அது போன சீசன் முத்து உட்பட நிறைய விஷயங்கள்ல, ஏன் அந்த கவினே எடுத்துக்கோங்களேன், கவின் சீசனில் முகின் ராய் தான், ஆனால் கவின் தான் இப்போ வரைக்கும் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிலர் மட்டும் தான் பேசப்பட்டிருக்காங்க. அது அசிமோ ஆர்யாவோ ஒரு சிலர் தான், அர்ச்சனாவும் கொஞ்சம் கேம் ஆடினாங்க, அப்படி தான் பேசப்படுறாங்களே தவிர. ஸோ நீங்கள் முத்து சீசனில் முத்துவை விடவும் ஜாக் தான் நிறைய பேசப்பட்டாங்க, மஞ்சரி தான் நிறைய பேசப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் சேனலுக்கு கேம் ஆடினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாப் 5ல நீங்கள் வந்துடலாம், ஏன் வின்னராக கூட ஆயிடலாம். ஆனால் மக்களுக்காக கேம் ஆடினீங்கன்னா மக்கள் மனசில் நிற்பீங்க, ஆனால் நீங்கள் டாப் 3ல வர மாட்டீங்க, வின்னர் ஆக மாட்டீங்க. ஜாக் எவிக்ட் ஆன மாதிரி, பாரு எவிக்ட் ஆன மாதிரி, மஞ்சரி எவிக்ட் ஆன மாதிரி தான் ஆவீங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ உள்ளே வரும்போதே நீங்கள் சேனலுக்கு உண்மையாக கேம் ஆடணுமா, அதாவது ஹோஸ்ட் ஒரு ஒரு வாரம் ஒரு க்ளூ கொடுப்பார்ல, கமல் சார் சீசன்லலாம் ஹோஸ்ட் கொடுக்குற க்ளூ எப்படி இருக்கும்னா, கேமை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்கு இருக்கும். அவங்க கேமை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, அவங்க ஃப்ளாஸை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, மக்கள் மைண்டில் போய் எப்படி சேரணும், அவங்க மனசில் என்னவா யோசிக்கிறாங்கன்ற ஹிண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் ஹோஸ்ட் கொடுத்த ஹிண்ட் எப்படி இருந்ததுன்னா, நாங்கள் சேனல் இதை தான் எதிர்பார்க்குறோம், கமருதீன் கிட்ட இருந்து இந்த லவ் கண்டென்ட் அரோரா கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் அரோராவை ஷைன் பண்ண வைக்கிறோம், பாரு கூட யாருமே சேரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா பார்வை லைம் லைட்லேயே கொண்டு வரக்கூடாதுன்னு பார்க்குறோம். இல்லைன்னா பார்வை வில்லியா காட்டணும்னு பார்க்குறோம். அதே லைம் லைட்டை நாங்கள் வந்து விக்ரம்க்கு கொடுக்கணும்னு பார்க்குறோம், சபரி கொடுக்கணும்னு பார்க்குறோம், கனிக்கு கொடுக்கணும்னு பார்க்குறோம், ஏன் அரோராக்கு கொடுக்கணும்னு பார்க்குறோம், ஸ்கேம்ரா கொடுக்கணும்னு பார்க்குறோம், நீங்கள் ஏன் பாருக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஹோஸ்ட் வந்து இந்த கேமை நீங்கள் இப்படி தான் ஆடணும், அதாவது ஜனங்களுக்கு புரிக்கிற மாதிரி ஆடாதீங்க, சேனலுக்கு ஏற்ற மாதிரி ஆடுங்க, எங்களுக்கு டிஆர்பி கொடுக்குற மாதிரி ஆடுங்க அப்படிங்கிற அந்த சேனல் வந்து பாரு அடித்தா டிஆர்பி வரும், பாரு ஆடிங்க. அப்புறம் வந்து கமருதீன் நீ வந்து பாரு கூட சேர்ந்து கலவு கொண்டாந்து கொடுக்காத, அரோரா கிட்ட கொடு, அப்போ அரோரா கேமும் ஷைன் ஆகும், உன்னையும் நாங்கள் டாப் 5க்கு கொண்டு வந்துடுவோம். அப்போ பாரு அடிக்க எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீ பாரு கூட சேர்ந்தினா பாரு எங்களால் அடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் பாரு கூட பாரு அந்த ஹோஸ்ட் சொன்னதாக தான் நான் சொல்கிறத கேட்காம நீங்கள் அப்பயே மாறினா அப்பயே அரோரா பக்கம் இவன் திரும்பி இருந்தான்னா இவன் டம்மி பீஸாக தான் இருந்திருப்பானே தவிர இந்த அளவுக்கு கமருதீன் வந்து ஹிட் ஆயிருக்க மாட்டார். ஸோ இப்போ ரெட் கார்டு வாங்கினாலுமே வைரல் ஆயிருக்காரு, இல்லை ரெட் கார்டு வாங்கினது மூலியமா இவருக்கு ஃபேன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்கன்னா அது பாரு கூட சேர்ந்ததுனால மட்டும்தான். இந்த இடத்துல வினோத் சொன்னது என்னன்னா, வக்ரனுக்கு ஜால்ரா போட்டோ சபரிக்கு ஜால்ரா போட்டோ இந்த கேம் ஆஃப் சர்வைவல்ல வந்து நீ வந்திருக்கலாம் டாப் 3ல, நீ அந்த பாரு கூட சேர்ந்து வந்து கேமை கோட்டை விட்டுட்டியே அப்படிங்கிறதானும் போது அவனுக்கான விஷயமே கேமே ஆட வேணாம், நம்ம உப்புக்கு சப்பானியா மிக்சர் சாப்பிட்டு இந்த வீட்டில் நாமினேஷன் கேமும் மற்றவங்க ஆடுறத சேர்த்து 10ஓட 1 11 ஆடிட்டு கம்முன்னு இருக்கலான்னு பாரு, இல்லைன்னா அரோரா பின்னாடி சுற்றிட்டு ஜால்ரா போட்டுட்டு இருந்திருக்கலாம். நீ பாரு கூட சேர்ந்து கேம் ஆடினா பாரு ஆடுற கேம் வந்து விக்ரம்க்கு எதிராகவோ சபரிக்கு எதிராகவோ சேனலுக்கு எதிராகவோ ஹோஸ்ட்டுக்கு எதிராகவோ இருக்கு. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அதில் உன்னோட விஷயங்கள் அடி வாங்குன்றது தான் வினோத் சொல்லிட்டே இருந்தார். ஆனால் கமருதீனுக்குமே ஹைலைட் ஆகணும் அவன் கேம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் கமருதீன் பற்றி, அவனுக்கு கேம் ஆடணும், அது பாரு கூட இருந்தால் மட்டும்தான் அவன் கேமில் தெரியுவான், பாரு கூட இருந்தால் மட்டும்தான் அவன் கேம் ஆடுறான்னு வெளியில தெரியுன்றதுனால தான் அவன் ஒரு வாரம் அரோரா கூடுவான், ஒரு வாரம் பாரு கூடுவான் இருந்ததுன்னா அது அவனோட கேம் ஸ்ட்ராட்டஜி, அதுவும் ஒரு விதமான கேம் ஸ்ட்ராட்டஜி தான். போது வினோத்தோட கேம் ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருந்ததுன்னும் போது வினோத் எப்படி இருந்ததுன்னா சட்டிலாக இருந்துடணும், சண்டை போடக்கூடாது, அதே சமயத்தில் கேம் ஆடி வந்து பிரச்சனையில் மாட்டக்கூடாது, சேனல் ப்ராடக்ட் யாருன்னு தெரிஞ்சு அவங்க கூடவே ஜால்ரா போட்டு ட்ராவல் ஆயிடணும் அப்படிங்கிறத வினோத் இருந்தது. இதில் கான்ஃப்ளிக்ட் ஆனது தான் கமருதீன்னா, அது பாரு கூட அவன் சேரும்போது தான் வினோத்துக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது பாரு ஒரு ஸ்ட்ராங்கான கேமர்னு வினோத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த ஸ்ட்ராங் கேமை வினோத்துக்கு ஆட தைரியம் இல்லாதனால, ஆனால் அதை கமருதீன் ஆடும்போது அவன் மாட்டிடுவானோன்ற ஃப்ரெண்டு மேலே இருந்த அக்கறையில் இவன் சொன்னது தானே தவிர பார்வை வினோத்துக்குமே பிடிக்காது. ஆனால் வினோத்தும் அவங்க ஒய்ஃபும் என்கிட்ட சாரி கேட்டாங்கன்னு சொன்ன பாருக்கு இருந்த தைரியம் வினோத் அவரோட இன்டர்வியூஸில் சொன்னாரா, பாரு கிட்ட நாங்கள் பேசணும் செஞ்சோம் அப்படின்னா பூசி மடுப்பி தான் சொன்னார். ஏன்னா நான் சொன்னது தானே அவன் கமருதீனும் சொன்னா, நான் சொன்னது கேட்டிருந்தா அவனுக்கு இந்த நிலைமை இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணா, அதை அப்போ ஃபீல் பண்ணா. ஆனால் இப்போ வந்துட்டு அவனுக்கு வந்து ஒரு நல்ல லைம் லைட் கிடச்சிருக்கு, ஜனங்க அவனை ஒத்துக்கிறாங்க. பாரு கமருதீன் போது அது பாருதீன் அப்படிங்கிற விஷயம் வரும்போது, இல்லை அவங்களுக்கான லவ் ட்ரூவாக இருக்குது அப்படின்னும் போது ஜனங்க அதுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது, அப்போது வினோத் சொன்னதையும் மீறி அவனுக்கான ஸ்டாண்ட் அவன் எடுத்தது அவன் லைஃப்க்கு அவன் நல்லது. இதில் அவங்க அக்கா என்ன சொல்லுவாங்கன்றது ஒரு பக்கம், பாருவோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்றது ஒரு பக்கம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே மேஜர்னும் போது அவங்க அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டு அவங்க லைஃபும் அவங்க சாய்ஸ். ஆனால் நாங்கள் என்ன சொல்லியும் இப்போ பாரு கமருதீன் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபேன்ஸ் மீட் பண்ணுறீங்க, ஒன்றா சேர்ந்து வந்துட்டு இந்த ஒரு கொண்டாட்டத்தை பண்ணுறீங்க, கேம்குள்ளே இருந்த எங்களுக்கு கிடைச்ச ரெக்கக்னேஷனோட மக்கள்கிட்ட உங்களுக்கு நிறையவா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் வெம்பிட்டு இருக்குல்ல வெளில, அப்பா தாங்க முடியல அவங்களோட வன்மம் அப்படின்னு சொல்லும்போது, அந்த ஒரு பொண்ணுக்கான விஷயங்கள் மட்டும் இந்த சீசனில் ரொம்ப அநியாயமாக சொசைட்டி இப்படி தான் இருக்குன்னு அப்பட்டமாக காமிச்சது. ஏதோ ஒரு இடத்துல பாரு மாதிரி தைரியம் எல்லா பொண்ணுக்கும் இருக்குமான்னு தெரியாது, ஆனால் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ அவங்களோட இன்டர்வியூஸ் அப்படி இருந்தது. அவங்க அந்த 2 வீக்ஸ் டிப்ரெஷனில் போனதாகட்டும், அழுததாகட்டும், அப்படி அவங்க சொல்லும்போது அதுலேருந்து வெளில வரத்துக்கு அவங்க அந்த ஃப்ரெண்டு, அவங்களோட ஃப்ரெண்டு காவியாவும் அவங்க அம்மாவும் அவங்க அக்கா வந்து அவங்களுக்கு துணையாக இருந்திருக்காங்க. அதையும் மீறி அவளுக்கான அந்த கட்ஸ் வந்து அவளை அந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணி அவளுக்கான ஒரு என்னதான் இப்போ அவங்க ஃப்ரீயாக பேசுகிறாங்கனாலும் இன்னும் அவங்களுக்கான அந்த ட்ராமா இருக்கும்னு சொல்லும்போது அந்த ட்ராமாவை இன்னும் பெருசாக்குற விதத்தில் விக்கல் சீக்கிரம் அந்த வீடியோ போட்டதும் அதுக்கு அவங்க வேற விளக்கெண்ண எல்லா இடத்துலையும் ஒரு விளக்கம் கொடுத்துட்டு திரியிறானும் போது விக்ரம் பற்றி நான் பேசாத வீடியோவே இல்லை. இப்போ சிவா பிரதர் அந்த ஹானஸ்ட் ரிவ்யூ அவர் வீடியோவில் கூட விக்ரம் பற்றிலாம் அவ்வளோ வந்து இப்போ பேசியிருக்காருன்னும் போது இதெல்லாம் நான் முன்னாடியே பேசிட்டேன். ஏன்னா அவனோட கேம் பர்ஸ்பெக்டிவே இப்படி தான் இருக்குது அப்படின்னும் போது சரி கேம் பர்ஸ்பெக்டிவ் இப்படி இருந்து வெளியில் வந்தால் இவன் மாறுவான் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஹோப் இருந்தது. ஏன்னா ஃபினாலே கிட்ட வரும்போதெல்லாம் பார்வும் இந்த இடத்துல இருந்திருக்கணும்ல, அவளும் கேமுக்கு ஏதோ போட்டிருக்கான்ல திவ்யா கிட்டலாம் பேசினவன். ஆனால் வெளில வந்து பார்த்தா அவ்வளோ வன்மத்தை கொட்டுறான போது நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்கடா, அப்போ உங்களோட ரியல் இவ்வளோ தான், நீங்கள் கேமுக்காக ஒன்றும் பண்ணலை, கேம்லேயே உங்கள் வன்மத்தை தான் காட்டியிருக்கீங்க, வெளியிலேயே உங்கள் வன்மத்தை தான் காட்டுறீங்க அப்படின்னும் போது உங்களோட ரியலே இதுதான் அப்படின்னும் போது நீங்கள் என்னத்தை திருந்துறது, உங்களோட ரியலே இதுவாக தானே இருக்குது, உங்களோட மேனுஃபேக்சரிங் டெஃபெக்ட் அது ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ராவாக இருக்கிறது அவளோட விஷயம்னா அது தப்பு, சரி அவள் ஃபேஸ் பண்ணிக்குவா. ஆனால் நீங்கள் தப்பாக தான் இருக்கிறீங்க, நீங்கள் ஒத்துக்காம அதை சரி சரின்னு நியாயப்படுத்திட்டு இருக்கீங்களே, இதுக்கான விஷயங்களை யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும்னா ஸ்கேண்ட்ராக்கு சான்ஸ் எல்லாம் கிடைக்குமான்னா எனக்கு தெரியாது. ஆப்பர்ச்சுனிட்டி மேபி விஜய் சேதுபதி படத்துலேயே வேணால் தம் ஃப்ரெண்டுக்கும் ஃப்ரெண்டு பொண்டாட்டிக்கும் சான்ஸ் கொடுக்கலாம். விக்ரமோடது அந்த சேனலில் இவனுக்கு அதே மாதிரி பாருங்களேன், அவன் ரொம்ப எவ்வளோ திமுறா பேசுகிறான் விக்ரம் அந்த எல்லா இன்டர்வியூஸ்லையும். இந்த மாதிரி வந்து பாரு யார்கிட்ட பேசுவீங்க பேச மாட்டீங்க என்னென்ன கேட்டால் வியனாலாம் சேர்த்துக்க, ஏன் வியனா உன்னை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டா, நீ சொன்னது போட்டு ஆமாஞ்சாமி போட்டால் சுபிக்ஷாவை நீ சேர்த்துக்குவ, உனக்கு ஆமாஞ்சாமி போட்டு கேமை லூஸ் பண்ண கனியை நீ சேர்த்துக்குவ, அதுக்கப்புறம் வந்துட்டு எஃப்ஜே உன் பேச்சை கேட்டு தான் எஃப்ஜே வியானா கேம் போச்சுன்னா அந்த பொண்ணு உண்மை எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டா எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக வந்து, அதுதான் உனக்கு உறுத்துச்சு இல்லை. ஸோ இந்த மாதிரி ஈகோயிஸ்டெல்லாம் வந்து இவங்க கூடவே இருக்க அக்கா தங்கச்சிங்க முன்னேறினாலே இவனுங்களுக்குலாம் பிடிக்காதுங்க. அது சபரியாக இருக்கட்டும் இவனுங்களா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஆமாஞ்சாமி போடணும், இல்லைன்னா இவங்க சொல்கிறது வந்து எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது. இவங்க சொல்கிறதுக்கு எல்லாம் ஆமாஞ்சாமி மட்டும் போடுறதில்ல, அவங்க ஒரு படி கூட இவங்களை மீறி யோசிச்சிடக்கூட கூடாது, அது செய்யறது கூட இல்லை, யோசிச்சிடக்கூட கூடாது அப்படின்ற இடத்துல தான் சுபிக்ஷாவும் வியானாவும் வச்சிருப்பாரு. அதில் அந்த பொண்ணை யோசிக்காம தான் இருந்திருக்கும் வியானா. ஆனால் வெளில போயிட்டு உள்ளே வரும்போது அந்த பொண்ணு யோசிச்சு எல்லாத்தையும் சொன்னது இவனுக்கு பிடிக்கல, இவனை விட அந்த பொண்ணு புத்திசாலியாக இருக்குது, ஸோ இவனுக்கு பிடிக்காது. பார்வை இவனை விட புத்திசாலியாக இருக்கா, பிடிக்காது அப்படின்னும் போது இந்த இடத்துல வியனால் நம்ம ஃபோன் பண்ணால் வந்து இவர் வந்து பிளாக் பண்ணுறாரா, சப்ஸ்கிரைபர் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாரு, வீடியோவில் சொல்கிறாரு. அப்போ வந்து பாரு கமருதீன் கமருதீன் விஷயத்தில் அப்போ கமருதீன் ஃபோன் பண்ணால் என்ன கேட்பீங்கன்னா வந்து யாரையாச்சும் அட்டாக் பண்ணுமா செய்யணுமா அட்ரஸ் வேணுமான்னு கேட்பேன்னா அவர் கிட்டத்தட்ட கமருதீனை ரவுடி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. பாருலாம் வந்து அவளை இப்படியும் செய்ய 50-50ங்க, அவளை பிடிக்கும் பிடிக்காது ரெண்டுமேங்க அப்படின்னா அவள் அப்படிதான் அப்படின்னா அவளை இன்னும் வில்லியாவே ப்ரொஜெக்ட். அப்போ நீ ஹீரோ நீ நினச்சிட்டு இருக்கியாடா? நீ வெறும் ஜீரோடா, நீ வெறும் ஈர வெங்காயம், நீ ஒரு ஈர வெங்காயம், உன் ஃப்ரெண்டு ஒரு மிக்சரு, அவள் திவ்யா வந்து ஒரு பொய், அவள் சாண்ட்ரா பொய் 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 பொய்யை தவிர ஒன்றுமே இல்லை, அவன் ஒரு சைக்கோ பிரஜனு, ஒரு ஒரு இன்டர்வியூவில் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறான். அதுக்கப்புறம் அவன் சபரி, அவன் நல்லவன் நல்லவன் சொல்லியே வந்து அவனை அவன் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான். அப்படின்னும் போது எனக்கு தெரியல இந்த வன்மம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தொடரும் அப்படின்னும் போது. ஆனால் இந்த வன்மத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணி எல்லாருக்கும் அப்பயும் சரி இப்பயும் சரி ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து அவளோட சேனல்லே, அவள் வைப் வித் பாருன்ற சேனல்லே இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லும்போது அவளோட சேனல்லே அவள் அந்த வீடியோஸை போட்டிருக்கா, இன்டர்வியூஸை ஓப்பனாக பேசியிருக்கா. இன்டர்வியூ பண்ண வசந்த் அப்படிங்கிறவர் வந்து அவரும் வந்து அவரோட காலேஜ் ஃப்ரெண்டு தான், பாருவோடது காவியா மாதிரி அவங்களும் காலேஜ் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இவங்கெல்லாம் சீனியர், அவங்க ஜூனியர், ஐ மீன் இவங்க சீனியர், பாரு சீனியர், இவங்கெல்லாம் ஜூனியர் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த மீடியாவில் அந்த ஐ மீன் காவியா வந்து காலேஜ் ஃப்ரெண்டு, இவங்க வந்து மீடியாவில் ஒன்றா இருக்காங்க போல இருக்குது வசந்த். ஸோ அது பார்க்க நல்லா இருந்தது. ஃபில்டர் இல்லாமல் அந்த இன்டர்வியூஸ் தான் இருந்ததுன்னு சொல்லும் போது இதெல்லாம் இவனுங்க உருட்டு உருட்டுன்னு உருட்டுறதுக்கான இன்டர்வியூஸாக பிஹைண்ட் சுத்த மோசம். இந்த வாட்டி வினோத்தெல்லாம் வந்து அநியாயத்துக்கு வன்மத்தை மட்டும்தான் இன்னும் கொட்டிட்டு இருக்காரு. அவர் முகத்தில் பார்த்தீங்களா இன்னமும், அதாவது நான் தான் வின்னர் வின்னர்னு ஒரு திமிர் இருந்திருக்கும். அந்த வின்னரும் வந்து இவர் பணம் எடுத்துகிட்டு வந்தோடனே போயிடுச்சு. சரி வெளில வந்தப்புறம் ஜனங்க கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்த்திருப்பாரு. அந்த கொண்டாட்டமும் வந்து பாருக்கு கமருதீனுக்கு இருக்கிற அளவுக்கு தனக்கு இல்லையேன்ற அந்த ஒரு ஏமாற்றமும் இருக்குது. இதே ஏமாற்றம் தான் இவனுங்களுக்கும் இருக்குது, சபரிக்கோ திவ்யாக்கோ விக்ரம்க்கோ இருக்குது. அப்படின்னும் போது விக்ரம்லாம் வக்ரன்னு உள்ள ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் வந்ததெல்லாம் பார்த்து செம காண்டை இருப்பான். அந்த காண்டை தான் வெளில கொட்டிட்டு இருக்கான போது இது இன்னும் எவ்வளோதான் பேசினாலுமே இது ஆகிறது இல்லை போல இருக்கு வேலை. ஸோ இப்போதைக்கு வந்த வரைக்கும் நான் பேசுகிறேன், பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வேறு ஏதாச்சும் வந்தால் பேசுகிறேன், இல்லை ஏதாச்சும் மிஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன் கைஸ். Thank you.